அவங்களோட தங்கை தமக்கையோட கணவர் மச்சனை இடம் வந்து முன்னாடி வாங்கி போட்டிருக்காங்க. இப்போ இவருக்கு உண்டான சூழ்நிலையில் அந்த இடம் வந்து அதை விற்பனை செய்யணும். அதை சரியாக வெளியில் பகிராமல் அது விற்க முடியாமல் சூழ்ச்சிகள், மறைமுக சூழ்ச்சி, அதாவது வர்றவங்கள என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலை, அந்த இடம் விற்பனை ஆகாமல் இருக்குது. இப்போ அதோட அந்த உயர்ந்தபட்ச நிலையை கூட, விலை நிலையை கூட தளர்த்தி அதை எப்படியாச்சும் தேவைக்கு விற்றுறணும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அதில் ஏகப்பட்ட ரூபா முடங்கி இருக்குது அப்படிங்கிறதுனால அதுக்கு வெளியிலேருந்து வட்டி கிட்டி எடுத்து கட்ட வேண்டியது இருக்குது அப்படின்னு அதை விற்கணுங்கிற நிலையை அகத்திய பெருமான் திருவடியில். எந்த ஊர் எல்லாம் அகத்திய பெருமான்ட்டு சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள் முதல்ல.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தனே நமக. என்னோடய நேம் சுரேஷ் பாண்டியா. நான் விருதுநகர்லேருந்து வர்றேன். இடம் வந்து வடமலக்குறிச்சி ரோட்டில், கல்லுப்பட்டி ரோட்டில், வடமலக்குறிச்சி ரோட்டில் 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. மெயின் ரோட்டில் இருக்குது, தெற்கு பார்த்து இருக்குதுங்கய்யா.
கல்லுப்பட்டி, சரி, அகத்திய பெருமான் போதும் பார்த்துருவாங்க. ஒரு இதுக்கு சும்மா ஒரு சம்பிரதாயத்துக்கு முறைக்கு தான் சொல்லுது. நீங்கள் யாருன்னு அகத்திய பெருமானுக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம ஒரு விஷயங்களை சொல்லி கேட்போம். அதுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னு ஏதாச்சும் ஆகமம் எதுவும் செய்யணுமா அப்படின்னு கேட்க. அப்படி இதுவரை கேட்கல. விற்கிறதுக்கு வேலை விஷயமாக கேட்டுக்கிட்டே இருந்தார், அது ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ இந்த விஷயம் வந்து அந்த இயல்பு வாழ்க்கைக்கு தேவைப்படுது.
ஆதி நிலை கொண்ட அருள் திருச்சபைதனை நற்சபையாய் ஏற்று சித்தனோடு ஒன்றாக பயணித்து அருள்நிலையாய் சீடராக வலம் வரும் அரசபாண்டி தம்பதியர் மழலையர்க்கு அவன் உறவாளருக்கும் நல்லாசிகள் வழங்கி ஏற்றம் கொண்டு அவன் உறவாளனாக தொடர்நிலை பயணமாக சித்தனையும் சிவசபையையும் இறைசூட்சம நூலினையும் நூல்தாங்கிய சீடர்களையும் நல்நிலையாய் உயர்நிலையில் வைத்து வலம் வருகின்ற அற்புதமான சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
சாய நமக.
அவ்விடம்தனை அத்தளம்தனை தடம்தனை பறைசாற்று நிலைக்கு அழைத்து செல்ல, அதனை கொண்டு செல்ல, பரவலாக அதனை மாற்றானுக்கு தெரிவிக்க ஒரு கணத்தை ஒரு கணம் அதை உன் தளத்தில் அமர வைக்கின்றோம். அக்கணம் ஆஞ்சநேயன் என்று அகத்தியன் ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈசாய நமக.
அவன் அத்தலமதில் இருக்கும் அற்புதமான நிலைகளை எடுத்து கூறுகின்ற நிலையை சூட்சமமாக கண்காணிப்பான் அகத்தியன் தலைமையில் என்று நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈசா ஈசாய நமக.
அற்புதமாக அவ்விடத்தில் ஆற்ற வேண்டிய ஒரே ஒரு ஆகமம், நான்கு திசைகளிலும் அத்தடம் இருக்கும் நான்கு திசைகளில் நான்கு பகுதியில், நான்கு திசைகளில் நான்கு பகுதியில் ஒரு கைப்பிடி மண் எடுத்து அதனை ஒன்றாக கலந்து அதிலிருந்து ஒரு கைப்பிடி மண் அளவு எடுத்து உனது இல்லமதில் ஒரு வெண் தூசில் மஞ்சள் தோய்ந்த வெண் தூசில் கலந்து அதில் உன்னுடைய வயது எத்துணை வயதோ அத்துணை ஒரு ரூபாய் நாணயம் அதை அதில் வைத்து நீர் உமது பூஜை அறையில் வைத்து அகத்திய நாமம் தனை மூவேலு முறை, சிவமகா வாலை சித்த நாமத்தினை மூவேலு முறை, உம்முடைய குலதெய்வ நாமத்தினை மூவேலு முறை, அத்தலத்தில் இருக்கும் அம்பாளினுடைய நாமத்தினை மூவேலு முறை, அத்தலத்தின் அருகாமையில் இருக்கும் நீர் கூறுகின்ற தலத்திற்கு அருகாமையில் இருக்கும் அம்பாளினுடைய நாமம் வெயில் உகந்த அம்மனுடைய நாமமாக விளங்கும் என்று நினைக்கின்றேன். அம்மனுடைய நாமத்தினை ஒன்றாக உச்சரித்து நீர் வலம் வருகின்ற பொழுது, சபையோடு நல் நம்பிக்கை நிலையோடு வலம் வருகின்ற பொழுது நிச்சயமாக ஆஞ்சநேயன் அதற்குரிய பணியாற்றி அகத்தியனிடம் உரையாடி அந்நிலையை பறைசாற்றுகின்ற அற்புத நிலையோடு அதனை உம் கரத்தில் வந்து ஒப்படைக்கின்ற பணியை விரைவாக நீர் நினைக்கின்ற நாட்களுக்குள் விரைவாக அது நிறைவேறும் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி சரண் நிலைக்கு கொடுக்கின்ற அற்புதமான ஆசி என்ற அகத்தியன் வழங்கி மகிழ்கிறார்.
ஆமாம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. இருக்கட்டும் இருக்கட்டும்.